ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கேட்டதுக்காக இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். தூத்துக்குடி ஸ்டைலில் நீங்கள் கேட்டிருக்கீங்க, அதனால் நம்ம ஊர் ஸ்டைலில் நான் வச்சு காமிக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கணும். கருவாட்டு குழம்புக்கு நல்ல வாசனை கொடுக்கறது வெந்தயம்தான், சூப்பராக இருக்கும். 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எந்த கருவாடாக இருந்தாலும் வாய்வு இருக்கும், அதனால் வந்து 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்ல வெங்காயம் வதங்கணும், அதுக்காண்டி ரொம்ப கருகு விட்றாதீங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். வெங்காயம் வந்து நம்ம வதக்கிறதுல தான் அந்த குழம்பு கடைசி வரைக்கும் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கின உடனே நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக இருக்கனால 2. உப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா வந்து கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு நிறைய இருக்கும், அதனால் வந்து நம்ம கம்மியாக தான் சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து உப்பு கூடிடுச்சு அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காண்டி எப்போவுமே கருவாட்டு குழம்புல கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்க்குறோன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், சீனி அவரைக்காய், வாழைக்காய். இந்த சீனி அவரைக்காவும் கத்திரிக்காவும் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. சீனி அவரைக்காய் வந்து கருவாட்டு குழம்புல சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காய் வந்து தூத்துக்குடி ஸ்டைலில் வாழைக்காய் போட்டு வைப்பாங்க. கண்டிப்பாக கருவாட்டு குழம்புக்கு போட்டு வச்சு ஒரு வாட்டி டேஸ்ட்டு பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். மஞ்சத்தூளும் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியும் சேர்க்குறோம். புளி கரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து காய்கறியோடய நம்ம வதக்கணும் அப்படின்னா அந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு மாதிரி கருகி போன மாதிரி ஆயிரும். அதுக்காண்டி புளி கரைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மசாலா வந்து சேர்க்கணும். இப்படி ஒரு டைம் இதே மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இதே ஸ்டைலில் நான் வச்ச மாதிரியே வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன கருவாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரப்பொடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தை பெற்றவங்களுக்கு நல்லாயிருக்கும். கூட 2 டேஸ்ட்டுக்காக நான் சாலை கருவாடு சேர்க்குறேன். இதை ரெண்டையுமே சேர்த்து வைக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நல்ல கருவாடை உள்ளே போட்டு அதுக்கப்புறம் ரொம்ப வந்து நம்ம கிண்டக்கூடாது, ஏன்னா கருவாடு வந்து கரைஞ்சிரும். கொஞ்ச நேரம் இந்த புளி எல்லாத்துலேயும் வந்து நம்ம கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளேயும் நம்ம போய் கொஞ்சமாக தேங்காய், 2 சின்ன வெங்காயம், சீரகம் சேர்த்து அரைச்சி ஊற்றிடணும். கொஞ்சமாக தான் நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து குழம்புக்கு மீறி நம்ம வந்து தேங்காய் சேர்க்கக்கூடாது, டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். கொஞ்சமாக சேருங்க. அதாவது குழம்பு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் கருவாட்டு குழம்பு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நான் என்னென்ன சேர்த்தனோ அதே ஸ்டைலில் நீங்கள் சேர்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் பையனுக்கும் நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து வைக்க போகிறேன். இன்றைக்கி அவனுக்கு கருவாட்டு குழம்பு தான் வைக்கிறேன். அவனுக்கு கருவாடு பிடிக்காது, அதனால் வந்து தம்பிக்காக வந்து ஸ்பெஷலாக முட்டை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த தூத்துக்குடி தமிழச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் தூத்துக்குடி தமிழச்சி. See you, bye, tata.